பத்து கூறு எடுத்தால் நூறுரூவாங்க.
ஆஹா.
ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் வருங்க. இரநூறுவாய்க்கு எடுத்துட்டா ஒரு கிலோ ரேஞ்ச் வரும். நுரையீரல் வந்து இரநூறு இரநூத்தம்பது கண்ணு சைஸை பொறுத்து.
ஓகேண்ணா. கூறு கறி தான் வந்து குழம்புக்கு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
நல்லா ஏன்னா எலும்பு எல்லாமே க கலந்து போடுறாங்கல்ல, எலும்பு ஆ எல்லாமே கலந்து போடுறாங்கல்ல, அதனால கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ, எலும்பு தலைக்கறி எல்லாமே சேர்ந்து வர்றதுனால நல்லா.
கூறு ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
ஓ, அப்ப ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் கூறு.
ஆமாங்க.
அப்ப எல்லாம் பயங்கரமாக கூட்டங்கண்ணே.
ஓ பரவாயில்ல. அப்ப இதோட கூட்டம்.
இங்கே சத்தம் போட்டால் அங்கே காது கேட்கும்.
அந்த வீடியோல நீங்க தான் ஃபேமஸ். எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை தான் கேக்குறாங்க.
நிஜமா தமிழ்லாம் தெரியுது கண்ணே.
நிஜமாதான்.
ஐயா அப்படி நடிக்கிறாங்க நம்ம கிட்ட.
அப்படியா பையா?
ஆமா,
tamil தெரியுமா பையா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் தெரியும் பாரு. இன்னொரு வருஷம் போனா நல்லாவே tamil பேசுவாங்க. அந்த டீ கடைக்காரி போய் புடி
டீ டீ கடைக்காரங்களையா?
போ.
கல்லுன்னா குடிக்கிற கல்லா?
ஆமா, தென்னை மரத்து கல்லு ஸ்பெஷலா விக்கி.
ஆ, தென்னை மரத்து கல்லு. ஆ
அம்மா ஒரு டேச ஒண்ணு வச்சிருப்போம், பெரிய டேசாவா, அதுல தான் கல்லு வைப்பா.
ஆ ஆ டேசால சுண்ணாம்பு கல்லு தானே?
இல்ல போதை வரும்.
ஆ கல்லு.
அந்த அம்மா ரெண்டு ரெண்டு போட்டேன்னா தென்னை மரத்தடியே படுத்துக்குவா.
ஆ
மாதம் ஆயிரத்தி இரநூறுவா பணம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
சார் கவர்மெண்ட் பிள்ளை.
கவர்மெண்ட் பிள்ளை. ஆமாம்.